நிறைவு செய்தியாக, ஏமன் அந்த நாட்டில் வந்து ஒரு நர்ஸு மாட்டிக்கிட்டாங்க. அவர்களுக்கு ஆக்சுவலாக தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மத்திய அரசுமே பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அதை தள்ளி வைப்பதற்கான போராட்டங்கள் தான் முன்னெடுக்கப்பட்டது. ஆனாலும் மத்திய அரசனால் முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அபுபக்கர் முஸ்லியாரா அப்படிங்கிறவர் இங்கிருந்து பேசி அதற்கான அந்த மரண தண்டனை தள்ளி வைப்பை ஒத்தி வைப்பத்திருப்பதாக பத்திரிகை செய்திகள்லாம் நிறைய வந்துச்சு. இது உண்மையிலேயே இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? மத்திய அரசா அல்லது அந்த பெரியவர் தானா? சரி, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு வழக்கு நடக்குது, அந்த கொலை வழக்கு, அவங்க கணவனை தான் கொல்றாங்க. அங்கே வந்து ஏமன் நாட்டில் வந்து அவங்களுடைய அரபி சட்டப்படி ஒரு கொலை இது மாதிரி பண்ணிட்டா அவங்க மரண தண்டனை தான் அப்படின்னு.
சட்டப்படி
எல்லாருக்கும் அது போலையா அப்படிங்கிறது எனக்கு தெரில. இப்போ அந்த நாட்டில் இருக்கிறவன் எவ்வளோ செக்ஸுவல் அங்கே வந்து இல்லை, இங்கேருந்து போகிறவங்க லேபராக அங்கே இருக்கிறாங்க, அவங்க மீது அவங்க செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறான், அவனுக்கும் அதே போல் தண்டனை கொடுக்குறாங்களாங்கிறது நமக்கு செய்தி இல்லை. இப்போ நம்ம பல மரண தண்டனைகள் சவுதி அரேபியாவில் அரேப் கண்ட்ரியில் நடக்கும் பொழுது தான் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் 10 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றும், இந்தியாவிலேருந்து இருந்தவங்க, சிங்கப்பூர்லேருந்து போனவங்க, இது மாதிரி பல பேர், ஸ்ரீலங்காலேருந்து எங்கே போனவன் ஏதோ சாராயம் காய்ச்சினா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி ஏதோலாம் மரண தண்டனை விதிக்கிறாங்க. அவங்க நாட்டில் இருக்கிறவனுக்கு அதே போல் எத்தனை மரண தண்டனை விதிச்சிருக்காங்கிறது நமக்கு ஒன்றும் தெரியல. அப்போனா சட்டம் எல்லாருக்கும் ஒன்றா அங்கே இருக்குது. ஆனால் நம்ம ஆளுகளே சொல்லுவாங்க, அதுவும் போல் சட்டம் இங்கேயும் இருந்தால் அந்த தப்பு நடக்காது அப்படிம்பாங்க. அப்படி சட்டம் நடந்தும் வச்சும் ஏன் இதே போன்ற குற்றச்செயல்கள் அங்கும் நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிற ஒரு கேள்வி. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ நீங்கள் சொன்ன இந்த செய்தியில் உண்மையிலேயே மத்திய அரசு வந்து கை கழுவிடுச்சு, இனிமேல் எங்களால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்னதுனால இஸ்லாமிய அமைப்பு இது முயற்சி செய்து கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறதுனா, இந்த அரசு இந்த கோரிக்கை அந்த குடும்பத்திலிருந்து வைத்த பிறகு என்னென்ன சட்டத்திற்கு உட்பட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க.
செய்ய முடியும்.
உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் கண்ட்ரிக்கு வந்து உளவு பார்த்தார்கள் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய 8 மாலுமிகள், குறிப்பாக நேவியில் இருந்தக்கூடிய எக்ஸ் ஆஃபீஸர்ஸு, அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கத்தார் கவர்மெண்ட்டு வச்சது. அதை எப்படி வெளிக்கொண்டு வந்தாங்க? அவங்களுக்கும் மரண தண்டனை தான் வச்சாங்க. ஆனாலும் அதை பேசி ராஜாங்க ரீதியாக பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அதே போல் அதை நிரூபித்து அவங்க உண்மையிலேயே அந்த வேலையை செய்யலை, வேற ஒரு பணிக்காக போனாங்க, உங்களுக்கு அந்த சந்தேகம் சஸ்பெக்டில் தான் நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பல விஷயங்கள் இந்த government negotiations as well as அத்தன்டிகேட்டடாக பல விஷயங்களை அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்து அவங்கள மீட்டு கொண்டு வந்தார்கள்ங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ இன்னும் சொல்லப்போனால் பயங்கரவாதிகளிடம் சிக்கியவர்களையே வந்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறது மோடி அரசாங்கம்னு பார்க்குறோம். சிவகங்கையை சேர்ந்தவர் கிறிஸ்துவ பாதிரி அலெக்ஸ் போய் ஆப்கானில் போய் மாட்டிக்கிட்டாரு. இப்போ இங்கே வந்து மதம் மாற்றினீங்கன்னா பல இடங்கள்ல கேஸு அவங்கள மன்னிச்சு விட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே அவங்க துண்டு பிரசுரங்களை மட்டும் வாங்கிட்டு கிளம்புங்க, இனிமேல் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. பட் அங்கே இஸ்லாமிக் கண்ட்ரியில் அது மாதிரிலாம் விடுவாங்களா? பிடிச்சி வச்சுட்டான். ஆனால் அந்த பயங்கரவாத அமைப்புகளுடைய தலிபான்களுடைய பேசி அவரை மீட்டு கொண்டு வந்தது சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தப்ப நடந்தது. அப்புறம் கேரளாவை சேர்ந்த கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் அங்கே படிக்க போனவங்க சிரியாவில் இருந்தாங்க. அவங்கள எப்படி மீட்டு வந்தாங்க? அங்கே போர் நடந்தும் பொழுது ஐஎஸ்க்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியில் இருந்தவங்களுக்கும் பெரிய அளவு சண்டை வரும் பொழுது அவங்கள எப்படி மீட்டு கொண்டு வந்து அங்கே நேரடியாகவே இராணுவ VK Singh அவர்கள், அவர் இப்போ வெளியுறவுத்துறை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் MOSஆக இருந்தார். அவர் அங்கே போயிட்டு அழைச்சிட்டு வந்ததெல்லாம் ஃபிசிக்கலாகவே அங்கே போனார், அவங்களோட பேசி அவங்கள மீட்டு கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு பல போர்கள் நடக்கிறது. உக்ரைன் போராக இருக்கட்டும், கனடாவில் இஷ்யூ வந்ததாக இருக்கட்டும், மற்ற மற்ற இடங்களில் நம்ம மாணவர்களை மீட்டு கொண்டதாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சிட்டிசன் வேறு ஒரு வெளிநாட்டில் ஒரு சிக்கலில் இருக்கும் பொழுது அவர்களை மீட்டு கொண்டு வந்ததில் மற்ற எல்லா அரசுகளையும் விட மோடி அரசு மிக சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறது. காரணம், உங்களுடைய வெளியுறவுத்துறை அவ்வளவு எஃபெக்டிவாக இருக்கிறது அப்படின்னு எதிர்கட்சிகளே பலர் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஈவன் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் போயிட்டு வந்த வெளிநாடுகளுக்கு சென்று கிட்டத்தட்ட 42க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு சென்ற எதிர்கட்சி தலைவர்களே பாராட்டு பத்திரம் வாசிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பல பேர் வந்து சுவிட்சோரே ஆவாங்க, அங்கே ஒரு அச்சம் கூட எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிமிஷாவுக்காக பேசியிருக்காதா இந்த கவர்மெண்ட் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஆனால் அதில் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. அந்த அரபு கண்ட்ரியில் இதே போல் ஒரு இது பண்ணோன்னா அது வந்து ரத்த அந்த இதுக்கு காம்பன்சேஷன், ஒரு ஒரு கொலை அப்படின்னு பண்ணிட்டா அதற்கு குடும்பத்துக்கு ஏதோ ஒரு தொகையை கொடுக்கணும்னு.
குடும்பத்துக்கு ஒரு தொகையை கொடுக்கணும்.
ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் ஒருத்தவங்க பண்ண கொலைக்கு கவர்மெண்ட் எப்படி காம்பன்சேஷன் டாக்ஸ் பேயர்ஸ் மணி கொடுக்க முடியும்? நான் கொடுக்குறேன்னு சொல்லி கவர்மெண்ட் பேச முடியுமா? பேச முடியாது. அதற்காக என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ எல்லாம் இது பண்ண. இன்னொன்று, இந்த அரசு நினைச்சா வந்து வேற வேறும் நெகோஷியேட் பண்ண முடியாமலும் நிறுத்த முடியும். அப்படியும் இல்லாமல் கடைசி கட்டமாக இந்த மத்திய அரசு என்ன முயற்சி பண்ணியிருக்குன்னா, ஏமன் அரசுக்கு மிகவும் நெருக்கமான நாடாக அறியப்படக்கூடிய ஈரானுக்கும் இந்தியாவிற்கும் எப்படி உறவு இருக்குன்னு, அதனாலதான் நம்ம வந்து ஈரான் இஸ்ரேல் வாரில் கூட நம்ம யாருக்கு ஆதரவு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடையை நம்ம சொல்லலை. ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த இதுலேயே கூட பாலஸ்தீனத்துக்கு அந்த நாடு அப்படிங்கிற விதத்துல ஏதோ ஒரு ஆதரவு தெரிவிச்சா கூட ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலுடைய நடவடிக்கை நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்த சண்டையில நம்ம நிலைப்பாடை வந்து இது பண்ணணும். இஸ்ரேல் நமக்கு எப்பொழுதும் அதை டிஃபெண்ட் பண்றதுக்குன்னு அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறப்ப இது தப்பு அது சரின்னு சொல்ல. ஈரானோடு நமக்கு வர்த்தக உறவு இருக்கிறது. ஸோ ஈரான் அந்த கண்ட்ரிகிட்ட பேசி அவங்களோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் போயிட்டு நீங்கள் வந்து அந்த பெண்ணுக்காக நெகோஷியேட் பண்ணுங்க, என்னென்ன வழிமுறை இருக்குன்னு வைப்பாங்க. ஸோ இது வந்து எல்லாமே மெட்டீரியலைஸ் ஆகி சேர்ந்து வந்திருக்கு. அரசு தரப்புல பல முயற்சி, அந்த கண்ட்ரிக்கு இணக்கமான ஈரான் அவங்க வந்து பேசியிருக்காங்க.
இணக்கமான
சொன்னது மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய மதகுரு அவர் வந்து முஸ்லியார் பேசியிருக்கிறார்.
மதகுரு
நமக்கு இப்போ என்ன ஒரு அச்சம் வருகிறதுன்னா, இப்போ பல பேர் இந்த ஒன்று இந்த அரசால முடியாதுங்கிறதுனால எங்க மதகுரு பேசியே கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு பல பேர் சோசியல் மீடியாவில் எழுதிட்டு இருக்காங்க. நாளைக்கு இதே போல எத்தனை விஷயங்களை இவங்க பண்ணுவாங்க. இப்போ இங்கே சில தவறுகளை பண்ணிட்டு இதே போன்ற ஒரு கண்ட்ரிக்கு போனாங்கன்னா அவங்கள வந்து அடைக்கலமாக அங்கே பத்திரமா பார்த்துக்கங்கன்னு இதே மதகுருகள் சொல்வார்களா அப்படிங்கிற ஒரு அச்சமும் வருகிறது இல்லையா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கேரளாவில் வந்து மீனவர்களை வந்து இத்தாலிய கடற்படையை சேர்ந்தவங்க சுட்டு கொன்னுட்டாங்க. இப்போ இலங்கை சிங்கள இராணுவம் அங்கே இருக்கக்கூடிய கடற்படை வந்து தமிழ் மீனவர்களை, இந்திய தமிழ் மீனவர்களை ஏதாவது கைது பண்ணிட்டாலோ போட்டை பிடிச்சி வச்சுட்டாலோ இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் அப்படியே இங்கே அப்படியே முறுக்கேறி என்னென்னமோலாம் இங்கே அரசியல்வாதிகள் பேசுவாங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம், காங்கிரஸ் எல்லாமே உருட்டும். ஆனால் அந்த சுட்ட இத்தாலி கடற்படையினரை கைது செய்ய வேண்டும் என்றோ அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்க வேண்டும் காங்கிரஸும் சொல்ல கம்யூனிஸ்டும் சொல்ல. காரணம் இத்தாலி அது வாட்டிகன். இன்னும் சொல்லப்போனால் அவங்க மீது நாங்கள் மன்னிச்சு விடுறோங்கிறது மாதிரியே விட்டுட்டாங்க. காரணம் அங்கே இருக்கக்கூடிய வாட்டிகன் அந்த அந்த இது தெரியும். இன்னும் போனால் கிறிஸ்மஸ் விழாலாம் அவங்க கொண்டாடணும், அதனால அவங்கள கைதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அழைச்சிடுவாங்க. எப்படி இங்கே ஜவாஹர்லா ரம்ஜான் இருக்க அவரை மீது கைது செய்யக்கூடாதுன்னு கோர்ட்டு சொன்னிச்சோ, அதே மாதிரி வாட்டிகான் அரசு என்ன சொல்லுது, அவங்க கிறிஸ்மஸ் கொண்டாடணும் இத்தாலிய கடற் யாரு சுட்டு கொண்டு இருக்கான் மீனவர்களை. இந்த அரசும் அதற்கு எதிர்ப்பு, காங்கிரஸ் அரசு, அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இருந்தது, அதுவும் ஒன்றும் பெரிய போராடலை. மீனவர்களுக்கான இந்த காம்பன்சேஷனோ இல்லை அவங்களுக்கு உரிய அந்த சட்ட உதவியோ கொன்னவனுக்கு தண்டனையோ வாங்கி தரல காங்கிரஸ் அரசு, எதிர்கட்சியாக இருந்த கம்யூனிஸ்டுகளும். காரணம் எல்லாம் இவர்கள் வாட்டிகனுக்கு அடிமையாக இருந்தார். அப்படின்னா ஒரு நாடு இருக்கிறது, நாட்டில் அரசு இருக்கிறது, இரண்டு அரசுகள் பேசுகிறதுங்கிறதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய மதம் சார்ந்தவர்கள் தான் பேசி சில விஷயங்கள் முடிவு செய்ய முடிகிறது.
தீர்க்க.
அப்படிங்கிறப்ப அதுவும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடையே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படின்னா இனியா அவங்களுக்கு அந்த குடும்பத்திற்கு ஒரு நிம்மதி இப்போ வந்திருக்கு, தள்ளி வச்சிருக்காங்க, அது ரத்து செய்யப்படுமா அப்படிங்கிறது போக போக தெரியும்.